Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் ஆறு. பன்னீர் ரோஜா நிறத்தில் வெள்ளை ஜரிகைகளால் இழைத்தது போல் இருந்த பட்டு சேலையும் அதற்கு பொருத்தமாக நகைகளும் அணிந்து விழி முழுவதும் கண்ணீர் தேங்கி நிற்க வந்து கொண்டிருந்தாள் தமயா. கோமகனோடு பேசிக் கொண்டிருந்தாலும் நிமலனின் பார்வை அவள் மேலேயே கூர்மையாக பதிந்திருக்க முகம் இறுக அவன் நின்றிருந்தான். இருவரையும் கவலையோடு பார்த்த நிகிலன் தயக்கமும் யோசனையுமாக நிமலனை நெருங்கினான். அதில் நிமலன் பார்வையை திருப்பி நிகிலனை பார்க்க பேச வேண்டும் என வந்துவிட்டாலும் சட்டென பேச முடியாத ஒரு தயக்கம் வந்து அவனை ஆட்கொள்ள லேசாக தடுமாறி நின்றான் நிகிலன். இதை கண்டு நெற்றியை சுருக்கியவன் கேள்வியாக நிகிலனை பார்க்க அவனோ சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்தான். அதில் சட்டென அருகில் இருந்தவர்களிடம் தலையசைப்பிலேயே சொல்லிவிட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்து நிகிலனை பார்த்து நின்றான் நிமலன். நிமலன் நகரத் துவங்கியதுமே அவனுடனே சேர்ந்து வந்திருந்த நிகிலன், அது நான் என்று வார்த்தை வராமல் தடுமாறவும், எனக்கு நேரம் இல்லை நிக்கி, சட்டுன்னு சொல்லு, ஏதாவது பிரச்சனையா என்றான் நிமலன். பிர பிரச்சனையெல்லாம் இல்லை, ஆனா ஆமா என்று நிகிலன் அப்போதும் தடுமாற, கமான் நிக்கி, என்கிட்ட உனக்கு ஏன் இவ்வளவு தயக்கம் என்றான் தங்களையே பார்த்து கொண்டிருந்த கோமகனை ஒரு முறை திரும்பி பார்த்தவாறே அவசரமான குரலில் நிமலன்.
அதில் நேரமாவதை உணர்ந்த நிகிலனும், அது அதில்லனா இந்த கல்யாணம் தேவைதானா எனவும் சட்டென உண்டான கோபத்தோடு விழிகளை சுருக்கி, இதுக்கு என்ன அர்த்தம் என்றான் நிமலன். நிமலனின் முகத்திலும் குரலிலும் உண்டான மாற்றத்தில் பதறியவன், அது இல்லனா இப்படி ரெண்டு பேருக்குமே பிடிக்காம ஒரு கல்யாணம் எதுக்குன்னு தான் என்று தயங்கி இழுத்தான் நிகிலன். இதில் அவனின் விழிகளை ஊடுருவியவாறே, இதுக்காக மட்டும்தான் கேட்கிறியா இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா என்றான் நிமலன். தடுமாறிய நிகிலன், இல்லை இதுக்காக மட்டும்தான் நான் கேட்டேன், இது விளையாட்டு இல்லை, உங்க வாழ்க்கையும் இதுல இருக்கே என்றதும் ஒரு மாதிரி இதழை யோசிப்பது போல வளைத்தவன், என்னை பத்தி கவலைப்படுற அளவுக்கு என் குட்டி தம்பி வளர்ந்து நிக்கிறத நினைச்சா சந்தோஷமாதான் இருக்கு. ஆனா நீ ஒன்ன மறந்துட்ட, எனக்கு வேற எதையும் விட அரசியலும் அதில் என் எதிர்காலமும் ரொம்ப முக்கியம். அதோட என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ கவலைப்படாத என்று தம்பியின் தோளில் லேசாக தட்டி கொடுத்தான் நிமலன். இதற்கு மேல் எப்படி இதை பற்றி பேசுவது என்ற குழப்பத்தில் நிகிலன் நின்றிருக்க, அவ்வளவுதான் பேசி முடித்தாகிற்று என்பது போல் நிமலன் அங்கிருந்து நகர துவங்க, தமையா ஆனா தமையா பாவம்னா என்றிருந்தான் நிமலன். அதில் தன் நடையை நிறுத்தி திரும்பி பார்த்தவன், தமையா இல்ல அண்ணி, இனி அப்படி கூப்பிட்டு பழகு, உங்களுக்குள்ள முன்ன என்ன வேணும்னாலும் இருந்துட்டு போகட்டும், அதெல்லாம் இத்தனை வருஷம் போலவே முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இனி அவ ஜெயதேவ் பொண்ணு இல்ல உன் அண்ணி, ஞாபகம் இருக்கட்டும். நிமலன் மனைவி பாவம்னு சொல்ற அளவுக்கு நான் இல்லைன்னு நினைக்கிறேன் என்றான் அழுத்தமான குரலில் தீர்க்கமான பார்வையுடன் நிமலன். நிமலன் கொஞ்சமும் குரலை உயர்த்தவில்லை. நேர் பார்வையாக நிகிலனின் விழிகளை பார்த்து அவன் பேசிய விதத்திலும் அந்த குரலிலும் அடுத்து பேச முடியாமல் நிகிலன் தலை குனிய, நேரமாகுது வா என்று விட்டு சென்றான் நிமலன். இங்கு வந்ததை விடவும் மனமும் முகமும் சோர்ந்து போக நின்றிருந்த நிகிலன் மெல்ல தளர்ந்த நடையோடு மணமேடையை நோக்கி வந்தான். சூரியகலா இங்கு வந்ததுமே அவரை முன் வரிசையில் அமர வைத்திருந்தான் நிமலன். முதலில் இங்கு உட்காரவே மாட்டேன் என சண்டித்தனம் செய்தவர் நிமலனின் முறைப்பில் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு அமர்ந்து கொள்ள, இப்போது அவருக்கு அருகில் வந்து அமர்ந்தான் நிகிலன். அவ்வளவு நேரம் இவர்களையே கவனித்துக் கொண்டிருந்த சூரியகலா, என்ன சொல்றான் உங்க அண்ணன் என்றார். ஆ, எதை பத்தி கேக்குறீங்க பாட்டி என்று நிகிலன் தடுமாற, இப்போ ரெண்டு பேரும் போய் ஏதோ ரகசியம் பேசுனீங்களே, என்னவா? மணமேடை வரை வந்து இந்த கல்யாணத்தை மறுபடியும் நிறுத்தி அந்த உருப்படாதவனை குடும்பத்தோட சேர்த்து அசிங்கப்படுத்த ஏதாவது திட்டம் வச்சிருக்கானா என் பேரன் என்று ஆர்வமாக கேட்டவரை சிறு திடுக்கிடலோடு திரும்பி பார்த்த நிகிலன், அவனே இருவேறு மனநிலையில் தவித்துக் கொண்டிருக்க இதில் இவர் வேறு இப்படி பேசுவது எரிச்சலை தந்தது. ஆனால் எப்போதுமே அவரிடம் மரியாதையாக மட்டுமே பேசி பழக்கப்பட்டவன் என்பதால் அமைதியாகவே நிகிலன் இருக்க, என்ன நிகிலா எதுவுமே சொல்லாம இருக்க, எதையோ சொல்லி என் எரியிற வயித்துல பாலை ஊத்தேன் என்றார் தவிப்பான குரலில் சூரியகலா. அதில் அவரின் பக்கம் திரும்பியவன் சூரியகலாவின் மனநிலை புரிந்தது போல் அவரின் கையை கோர்த்து கொள்ள, அவனின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டவரின் பதட்டம் அவர் கை வியர்த்து இருந்ததிலேயே தெரிந்தது. அதைக் கண்டு கவலையாக தன் பாட்டியை பார்த்தான் நிகிலன். ஆமாமா, என் பேரன் அப்படிதான் ஏதாவது செய்வான், இல்லனா இப்படி ஏன் பிடிவாதமா நிக்க போறான்? காலையில வரை அந்த குடும்பத்தை அவ்வளவு வெறுத்தவன் இப்படி ஒரு முடிவுக்கு வர வாய்ப்பே இல்லை. என் நிமலன் என்னைக்கும் என் பேச்ச தட்டவே மாட்டான், நம்ம குடும்பத்துக்கு தலைக்குனிவை கொடுக்க மாட்டான் என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டு அமர்ந்திருந்தார் சூரியகலா. இவரின் எதிர்பார்ப்பை கண்ட நிகிலனுக்கு நிஜமாகவே பயமாக இருந்தது. அது பொய்த்து போகும்போது பாட்டியின் எதிர்வினை எப்படி இருக்குமோ என்ற கவலையும் அவரின் கோபத்தின் அளவை அறிந்ததில் உண்டான பதட்டமுமாக அமர்ந்திருந்தான் நிகிலன். அதற்குள் மணமேடையில் நிமலன் அமர வைக்கப்பட்டிருக்க அவனின் பார்வை மொத்தமும் நிகிலன் மேலேயே இருந்தது. அந்த முகத்தில் வந்து போன அத்தனை உணர்வுகளையும் கவனித்து உள்வாங்கிக் கொண்டிருந்தான் நிமலன். அதே நேரம் பார்வையை உயர்த்திய நிகிலன் நிமலன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு முகத்தை இயல்பாக இருப்பது போல் வைத்து கொள்ள முயல அதற்குள் விழியசைவிலேயே என்ன என்றிருந்தான் நிமலன். அதற்கு நொடியும் தாமதிக்காது எப்போதும் தன்னால் சமாளிக்க முடியாத விஷயம் என்றால் நிமலனின் கவனத்துக்கு கொண்டு சென்றே பழகியிருந்த நிகிலன் இப்போதும் பார்வையாலேயே சூரியகலாவை காண்பித்தான். அதில் கூர்மையாக பாட்டியை பார்த்த நிமலன் அவர் எதையோ முணுமுணுத்து கொண்டு இருப்பதைக் கண்டு தம்பியின் பக்கம் திரும்பி நான் பார்த்துக்கிறேன் என்பது போல விழியசைத்தான். இப்போதும் பதட்டம் முழுதும் குறைந்து விடவில்லை என்றாலும் ஓரளவு நிம்மதியானான் நிகிலன். அதற்குள் தமையாவை மேடைக்கு அழைத்து வந்த வளர்மதி நிமலனுக்கு அருகில் அமர வைக்க இதை கண்கொண்டு பார்க்க முடியாமல் சட்டென ஆத்திரத்தோடு எழுந்து விட்டிருந்தார் சூரியகலா. அதில் அங்கு சிறு சலசலப்பு உண்டாக பதட்டத்தோடு எழுந்து நின்றிருந்த நிகிலன் அவரை சமாதானம் செய்ய முயல, சூர்யா உட்கார்மா என்றிருந்தார் அவருக்கு மற்றொரு பக்கம் அமர்ந்திருந்த கோமகன். அதில் இல்லனா என்று துயரத்தோடு துவங்கியவரை பார்வையாலேயே எதுவும் பேசாதே என அமைதிப்படுத்தினார் கோமகன். அதில் சூரியகலா விருப்பம் இல்லாத வெறுப்பான முக பாவனையோடு அமர்ந்து கொள்ள ஜெயதேவ் தவிப்பும் கழக்கமுமாக கோமகனை பார்த்தார். இப்படி ஒரு கோபமும் வெறுப்பும் இருக்கும் இடத்தில் என் மகளின் வாழ்வு எப்படி இருக்குமோ என்ற கேள்வி அதில் தேங்கி நிற்க, கவலைப்படாதே என்பது போல் விழி அசைத்தவர் நடக்க வேண்டியதை பார் என்பது போல கையை அசைத்தார்.
அப்போதும் முகம் தெளியாமலே நின்றிருந்த புரோகிதர் சடங்குகளை துவங்குவதைக் கண்டு மேலே சென்றார். அடுத்த சில நிமிடங்களில் மாங்கல்யம் இருந்த தட்டு அங்கிருந்தவர்களின் ஆசீர்வாதத்திற்காக கொண்டு வரப்பட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் அதை தொட்டு வணங்கினர். கோமகன் இருவரின் வாழ்வும் சிறக்க வேண்டும் என மனதார நினைக்க, நிகிலன் அதை தொடும்போது அவனையும் அறியாமல் கவலையும் கலக்கமுமாக நிமிர்ந்து தமயாவை பார்த்தான். ஆனால் அவளோ மேடையில் சென்று அமர்ந்ததில் இருந்து தலையை உயர்த்தவும் இல்லை, யாரையும் பார்க்கவும் இல்லை. அடுத்து தன் முன் நீட்டப்பட்ட தட்டை கண்ட சூரியகலா அதில் இருந்த மாங்கல்யத்தை வேதனையோடு பார்த்துவிட்டு கெஞ்சுதலாக நிமிர்ந்து நிமலனை பார்த்தார். அதுவரையும் அவர்கள் இருவரையே பார்த்திருந்த நிமலன் தன் பாட்டியை பார்வையாலேயே சமாதானம் செய்தான். ஆனால் அவருக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. திருமணமே வேண்டாம் என்ற பிடிவாதத்தோடு இருந்தவன் மனம் மாறி வந்ததற்கு மகிழ்வதா, இல்லை இப்படி ஒரு குடும்பத்தில் இருந்து தன் வீட்டு மருமகளை, அதுவும் மூத்த மருமகளாக அழைத்து வருவதற்காக வருந்துவதா என்ற தவிப்பு மனமெங்கும் நிறைந்து இருக்க, அதை தொடக்கூட முடியாமல் கைகள் நடுங்க கரங்களை அருகில் கொண்டு செல்வதும் பின் இழுத்து கொள்வதுமாக தடுமாறிக் கொண்டிருந்தார் சூரியகலா. அவரை பார்த்திருந்த நிமலனுக்கும் அவரின் இந்த தவிப்பு சரியாக புரிய, இப்படி ஒரு நிலையில் அவரை கொண்டு வந்து நிறுத்திய தன்னையே அந்த நொடி வெறுத்தான் நிமலன். அதில் விழிகள் சிவக்க பல்லை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தான் நிமலன். தன்னால் அதை இயல்பாக தொட்டு ஆசீர்வதிக்க முடியாமல் போராடி தோற்ற சூரியகலா வருத்தத்தோடு நிமிர்ந்து நிமலனை பார்க்க அவன் அமர்ந்திருந்த விதமே இதை அவனுமே விருப்பமே இல்லாமல் செய்வதை உணர்த்தியது. இதில் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டிருக்க அங்கு ஒரு உணர்வு போராட்டம் சப்தமில்லாமல் நடந்து கொண்டிருந்தது. சில நொடிகள் இப்படி கனமாக கழிய, எப்போதும் தன்னால் முடிவெடுக்க முடியாமல் தடுமாறும் போதெல்லாம் மானசீகமாக தன் கணவனிடம் முடிவெடுக்கும் உரிமையை கொடுத்து விடுவார் சூரியகலா. இப்போதும் அதேபோல் விழி மூடி மனதார அவரை நினைத்தவர், எனக்கு இதில் உடன்பாடில்லை, முடிவை உங்க கையில கொடுக்கறேன், நீங்களே சொல்லுங்க என்று விட்டு விழிகளை திறந்தவர் அங்கிருந்த அலங்கார தோரணத்தில் இருந்து பூ உதிர்ந்து அந்த மாங்கல்யத்தின் மேல் விழுவதைக் கண்டு திகைத்தார். அதன் பின் நொடியும் யோசிக்காமல், இதுதான் உங்க முடிவுன்னா எனக்கும் சரி என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு அதை தொட்டு ஆசீர்வதித்தார் சூரியகலா. அதுவரை அவர் முன் கலக்கமாக தட்டை நீட்டிக் கொண்டிருந்த வளர்மதி லேசான நிம்மதியோடு அங்கிருந்து நகர்ந்தார். அதே நேரம் கோமகனை நெருங்கி இருந்த ஜெயதேவ் அவரை மேடைக்கு வருமாறு அழைக்க நிமலனின் விருப்பமும் அதுவே என்பதால் மறுக்காமல் மேலேறி சென்றார் கோமகன். ஆனால் சூரியகலாவை விட்டு செல்ல மனமில்லாமல் அப்போதும் அவர் அழைக்க, இருக்கட்டும்னா நான் இங்கேயே இருக்கேன் என்று வெறுமையான குரலில் கூறினார் சூரியகலா.
அதில் வேறு எதுவும் பேசி சூழ்நிலையை கடினமாக்க விரும்பாமல் கோமகன் மேலேறி சென்றுவிட இறுக்கமும் இழுத்து பிடித்த பொறுமையுமாக அமர்ந்திருந்தார் சூரியகலா. அடுத்து மந்திரங்கள் ஒலிக்க புரோகிதர் எடுத்து கொடுத்த மாங்கல்யத்தை கோமகன் வாங்கி நிமலனிடம் கொடுக்க இறுக்கத்தோடு அதை வாங்கியவன் ஒரு தயக்கத்தோடே திரும்பி தன் அருகில் அமர்ந்திருந்தவளின் கழுத்தில் அணிவித்து அவளை தன் வாழ்வில் சரிபாதி ஆக்கிக் கொண்டான் நிமலன். இத்தனைக்கு பிறகும் கூட தமயா தன் பார்வையை உயர்த்தவே இல்லை. ஆனால் அங்கிருந்தவர்கள் சொல்லும் அத்தனையையும் ஒரு பொம்மை போல் செய்து கொண்டிருந்தாள் தமயா. அவளின் இந்த நிலை வளர்மதியை கலங்க செய்தது. தன் மகளை பற்றி நன்கு அறிந்திருந்தவர் என்பதால் இந்த கோபத்தையும் வெறுப்பையும் நிமலனிடம் காண்பித்து வாழ்க்கையை பிரச்சனையாக்கிக் கொள்வாளோ என்ற பதட்டம் அவரை தவிக்க செய்தது. அதே அளவு தவிப்போடுதான் மகளையே பார்த்தவாறு ஜெயதேவும் நின்றிருந்தார். அப்போது அவர் கடுமையாக பேசிய பின் அவர் முகத்தை அவள் நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. ஒரு முறை பார்த்து விடமாட்டாளா என்ற ஏக்கமும் கிடைத்திருக்கும் வாழ்க்கையை அவள் கெடுத்து கொள்ளக்கூடாதே என்ற கலக்கமுமாக பார்த்திருந்தார் ஜெயதேவ். அதற்குள் அவளோடு சேர்ந்து கோமகனின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி இருந்த நிமலன் தமையாவின் கையை பற்றி கிட்டத்தட்ட இழுத்து கொண்டு சூரியகலாவின் முன் சென்று நின்றான். அதில் அவன் பிடியிலும் இழுப்பிலும் உண்டான வேகத்தில் முகம் சுருக்கியவள் அப்போதும் யாரையும் எதற்கும் நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. சூரியகலாவின் முன் வந்து நின்றவன், உங்க மூத்த பேரன், நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டது போலவே கல்யாணம் செஞ்சுட்டு வந்து நிக்கிறேன், ஆசீர்வாதம் செய்யுங்க பாட்டி என்று அவரின் அனுமதியை எல்லாம் எதிர்பார்க்காமல் சட்டென காலை தொட்டு வணங்கி இருந்தான். இதுவே அவன் அவரின் அனுமதி கேட்டு நின்றிருந்தால் எப்படியோ அவன் காலை தொட்ட பின் ஆசீர்வதிக்க முடியாது என்று சொல்ல முடியாமல் இது தன் கணவனின் சம்மதத்தோடு நடந்த திருமணம் என்ற ஒன்றை மட்டுமே மனதில் நிறுத்தி நிமலனின் தலையை மட்டும் தொட்டார் சூரியகலா. இது ஜெயதேவ் மற்றும் வளர்மதிக்கு ஏதோ போல் இருக்க, தன் மகளின் வாழ்க்கை இப்படியா தொடங்க வேண்டும் என்பது போல் வேதனையோடு இதை பார்த்திருந்தனர். கோமகனுக்கும் சூரியகலாவின் இந்த செயல் வருத்தத்தை கொடுத்தாலும் அவரின் ஜெயதேவ் மேலான கோபத்தை அறிந்திருந்தவர் என்பதால் வேறு எந்த பிரச்சனையும் செய்யாமல் அவர் இருப்பதே போதும் என்பது போலான மனநிலையில் அமைதியாகவே இருந்தார். ஆனால் நிக்கிலனால் அப்படி அமைதியாக இருக்க முடியவில்லை. தன் முன் நிற்பவளை வருத்தத்தோடு அவன் பார்த்திருக்க, அதே நேரம் நிமலனின் பார்வை கூர்மையாக நிகிலனின் மீது பதிந்திருந்தது. அதே நேரம் தன் பார்வையை திருப்பிய நிக்கிலன் தன் அண்ணனை லேசாக புன்னகைத்தவாறே அணைத்து, வாழ்த்துக்கள் அண்ணா என்றான். அதற்கு விழியை மட்டும் ஒப்புதலாக அசைத்தான் நிமலன். அடுத்து தமயாவின் பக்கம் திரும்பி வாழ்த்துக்கள் என்றான் நிக்கிலன். அப்போதும் அவள் நிமிர்ந்தும் பார்க்காமல் பதிலுக்கு மட்டும் தலையை அசைத்தாள்.
அதில் ஒரு பெருமூச்சை வெளியேற்றிய நிக்கிலன் சற்று விலகி நின்று கொள்ள, அடுத்து ஜெயதேவ் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க என்றார் கோமகன். இது தன் காதிலேயே விழாதது போல் இறுக்கமாக எங்கோ பார்த்தபடி நிமலன் நின்றுவிட தமையா மட்டும் அவர்களின் அருகில் செல்ல, திருமணம் முடிந்து முதல் முறை ஆசீர்வதிக்கும் போது ஜோடியாக இல்லாமல் தனியே பெண்ணை ஆசீர்வதிக்க மனம் கொஞ்சம் நெருடலாக இருக்க, இருக்கட்டுமா என்று அவள் குனியும் முன்பே தடுத்து விட்டிருந்த ஜெயதேவ் திரும்பி கிருப்பாவை பார்த்து மேடையில் இருக்கும் அட்சதை தட்டை கொண்டு வர சொல்ல அவனும் உடனே அதை செய்திருந்தான். அதை கையில் எடுத்துக்கொண்ட இருவரும் தன் பக்கத்தில் நின்றிருந்த மகளுக்கும் சற்று தள்ளி நின்றிருந்த மருமகனுக்கும் சேர்த்து ஒரே நேரத்தில் அதை தூவி மனமாற அவர்கள் வாழ்க்கை சிறக்க வேண்டும் என ஆசீர்வதித்தார்கள். இதையெல்லாம் கண்டு கோமகனுக்கு கொஞ்சம் மனம் நெருடினாலும் இப்போது நிமலனிடம் இதை பற்றி பேசி இருக்கும் மனநிலையை மேலும் கெடுத்து கொள்ள விரும்பாமல் அமைதியாகவே இருந்தார். அவருக்கும் தான் தெரியுமே, அவன் முறுக்கிக் கொண்டால் மீண்டும் அவனை மலை இறக்குவது அத்தனை எளிதல்ல என்று. அதில் அடுத்து என்ன நிமலா, பத்திரிகைக்காரங்க எல்லாம் வெளியே காத்திருக்காங்க, எப்படியோ கல்யாணம் நின்னு போன விஷயம் கசிஞ்சிடுச்சு. அப்போவே முட்டி மோதி அத்தனை கேள்வி கேட்டு உள்ளே வர பார்த்தாங்க. ஆனா காட்ஸ் விடல. இப்போ என்ன அவங்கள சந்திச்சு பேசிட்டு கிளம்புவோமா, இல்ல ஈவினிங் ஒரு ஃபார்மல் இன்டர்வியூ போல கூப்பிட்டு பேசிக்கலாமா? ஈவினிங் பேசிக்கிறதா இருந்தா இப்போ உங்க திருமண படத்தை மட்டும் கொடுத்து மற்றதை மாலையில பேசலாம்னு நான் சொல்லிடுறேன், இல்லைன்னா தேவையில்லாத பேச்சு எல்லாம் எழும் என இயல்பான குரலிலேயே நிமலனை பார்த்து கேட்டிருந்தார் கோமகன். இதை கேட்டு முகத்தை வெறுப்பாக சுருக்கியவன், இல்ல தலைவரே, இன்னொரு முறை இந்த வேஷமெல்லாம் என்னால போட முடியாது, இப்பவே இதையெல்லாம் முடிச்சிருங்க என்றான் நிமலன். அவனின் வார்த்தை இருவேறு வகையில் கோமகனையும் ஜெயதேவையும் அதிர செய்திருந்தது. எதை வேஷம் என்கிறான், எதை முடிக்க சொல்கிறான் என்பது போல இருவரும் அவன் முகம் பார்க்க, அப்படியெல்லாம் பேசக்கூடாது கண்ணா, விரும்பியோ விரும்பாமலோ இந்த கல்யாணம் நடந்தாச்சு, என்ன காரணமா வேணும்னாலும் இருக்கட்டும், நீயும் சம்மதிச்சுதான் இந்த கல்யாணம் நடந்து இருக்கு, அதுக்கான மரியாதையை நீ கொடுத்துதான் ஆகணும் என்றார் நிமலனின் முகத்தை பிடித்து அன்போடு மாதவி. இதற்கு பதிலேதும் சொல்லாமல் அவன் அமைதியாக இருக்கவே, இப்படி ஒரு கல்யாணம் அவசியம்தானா என கிருபாவும் நிகிலனும் தன் உடன் பிறந்தவர்களின் நிலையை எண்ணி கவலையோடு நின்றிருந்தனர். நிமலன் சொல்றதும் சரிதான், தனியா ஒரு இன்டர்வியூ வச்சா தேவையில்லாத ஆயிரத்தி எட்டு கேள்வி வரும், இப்பவே இதை சிம்பிளா முடிச்சிடலாம் என்றார் கோமகன். அடுத்து அவரின் உத்தரவின்படி பத்திரிகையாளர்கள் உள்ளே வர அனுமதிக்கப்பட்டு வரிசையாக அமர வைக்கப்பட அவர்களுக்கு முன் சிறு மேசையும் அதில் அத்தனை சேனல்களில் மைக்குகளும் அணிவகுத்து இருக்க, நடு நாயகமாக கோமகனும் அவருக்கு வலப்புறமாக நிமலனும் அவனுக்கு அடுத்து தமையாவும் அமர்ந்திருந்தனர்.
அதேபோல் கோமகனுக்கு இடதுபுறம் ஜெயதேவ் அமர அவருக்கு அடுத்து கிருபா உட்கார்ந்தான். ஜெயதேவ் மகளுக்கு இன்று திருமணம் என முன்பே தெரிந்திருந்தாலும் பலத்த பாதுகாப்பின் காரணமாக உள்ளே பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. திருமணத்திற்கு என்று மிக நெருக்கமானவர்களே அழைக்கப்பட்டிருந்தார்கள். மற்றவர்களுக்கு எல்லாம் இன்று மாலை நடக்கவிருந்த வரவேற்பிற்கே அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் திருமண புகைப்படங்கள் ஏதாவது கிடைக்காதா என்று முட்டி மோதிக்கொண்டிருந்தவர்களுக்கு மணமகன் வீட்டார் அழுகையும் கவலையுமாக வெளியேறியது லேசாக தெரிய வர என்ன நடந்தது ஏன் என தெரிந்து கொள்ள அவர்கள் முயன்றதெல்லாம் வீணானது. ஏனெனில் திறமையான பாதுகாவலர்கள் இதற்கென வரவழைக்கப்பட்டு மண்டபத்தை சுற்றிலும் பாதுகாப்பு வளையம் போல் நின்றிருந்தனர். அவர்களை கடந்து எட்டி பார்க்கவோ எதையும் தெரிந்து கொள்ளவோ இவர்களால் முடியவில்லை. மண்டபத்தில் இருந்து சில அடி தொலைவிலேயே இவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தனர். மணமகன் வீட்டினர் கிளம்பி செல்வதையே கார் வெளியே வந்த பின்தான் பார்த்திருந்தனர். என்னவென கேட்கக்கூட அவகாசம் இல்லாமல் கார் வேகம் எடுத்து சென்று விட்டிருந்தது. இதில் குழம்பி போய் அவர்கள் நிற்கும் போதே ஜெயதேவ் காரும் வெளியே வர அவரை பின்தொடர்ந்து செல்ல முயன்ற சிலரும் ஒரு திருப்பத்தில் பாதுகாவலர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தனர். இதில் இங்கு என்னதான் நடக்கிறது, கல்யாணம் நடக்குமா இல்லையா என்று எதுவும் தெரியாமல் குழம்பி எதையாவது தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்ற நிலையில் இருந்தவர்கள் யாரின் மூலமாவது ஏதாவது தகவல் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருக்க மீண்டும் ஜெயதேவ் கார் உள்ளே வந்தது. அடுத்து கோமகனின் காரும் வர அதற்கடுத்த சில நிமிடங்களில் நிமலனின் கார் உள்ளே நுழைந்தது. இதில் காரை அடையாளம் தெரிந்த அவர்களுக்கே உள்ளே யார் இருப்பது என சரியாக கணிக்க முடியவில்லை. இதில் பிரச்சனை எதுவும் இல்லை போலும் என அவர்கள் அமைதியாக, ஜெயதேவ் பெண்ணின் திருமணம் நின்றுவிட்டது, மணமகன் ஓடிவிட்டான், காரணம் என்ன, மணமகளை பற்றிய உண்மை எதுவும் அவருக்கு தெரிய வந்ததா என கண்டுபிடியுங்கள் என்ற ஒரு குறுஞ்செய்தி முக்கியமான பத்திரிகையாளர்களுக்கு அறிமுகம் இல்லாத எண்ணில் இருந்து வந்திருந்தது. பெரும்பாலும் பிரபலங்களை பற்றிய தகவல்கள் எல்லாம் இப்படித்தான் வரும் என்பதால் அவர்களும் அதை பற்றி தெரிந்து கொள்ள முயல அதற்குள் விடிவதற்கு முன்பே கோமகன் வீட்டில் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடந்தது சம்பந்தமான தகவல்களும் அவர்களுக்கு வந்து சேர்ந்திருந்தது. அதற்கேற்றாற்போல் திருமணம் முடிந்து புதுமண தம்பதிகளாக நிமலனும் தமயந்தியும் கண்முன் அமர்ந்திருப்பதைக் கண்டு குழப்பமும் திகைப்புமாக பத்திரிகையாளர்கள் பார்த்திருந்தனர். ஏனெனில் ஜென்ம பகை என எண்ணி இருந்த இரு வீட்டினருக்கு இடையே இப்படி ஒரு திருமணம், அதுவும் திடீரென மணமகனை மாற்றி ஏன் என புரியாமல் திகைத்தவர்கள் பின் முண்டி அடித்துக்கொண்டு கேள்வி கேட்க முயல, அமைதி அமைதி, நானே உங்க எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடுறேன் என்று இரு கைகளையும் தூக்கி அனைவரையும் அமைதியாக இருக்குமாறு கூறினார் கோமகன். அதில் அங்கு அமைதி நிலவ, முன்பே யோசித்து வைத்திருந்தது போல் கோர்வையாக கார்த்திக் கடிதம் எழுதி வைத்துவிட்டு வெளியேறியதையும், அதன் பின் பெண்ணின் திருமணம் நிற்க வேண்டாம் என எண்ணி ஜெயதேவ் தன்னிடம் நிமலனை பற்றி பேசியதையும், அடுத்து இருவரும் சேர்ந்து நிமலனை வரவழைத்து பேசியதையும் எல்லாம் தெல்ல தெளிவாக விளக்கியவர், இதோ இப்போ உங்க முன்ன புது மன தம்பதிகள் இருக்காங்க, அவங்கள மனமாற ஆசீர்வதிங்க என்றார். இல்லை சார், மாப்பிள்ளை ஏன் திடீர்னு ஓடணும்? பொண்ணை பத்தி ஏதாவது தப்பா கேள்விப்பட்டாரா என்று எங்கு வம்பு கிடைக்கும் என்றே அலையும் ஒருவர் கேட்டிருக்க, கோமகன் அதற்கு பதில் சொல்வதற்குள், ஃபார் your kind information, மாப்பிள்ளை ஓடல, இதோ இங்கதான் உட்கார்ந்து இருக்கேன் என்றான் நிமலன். அதில்ல சார், முதல்ல முடிவு செஞ்சிருந்த மாப்பிள்ளை என்று அவர் கூற, அப்போ திருமணம் செய்ய இருந்தவர்னு கேட்டு பழகுங்க என்றான் நிமலன். சரி, அவர் ஏன் ஓடினார் என்று அவரும் வார்த்தையை மாற்றி கேட்க, அந்த நிலையிலும் அவர்களை நிமலன் கையாண்ட விதத்தைக் கண்டு நிம்மதியானார் ஜெயதேவ். யாரோ அவரை மிரட்டி இருக்காங்க, அவர் எழுதி வைத்த கடிதத்தின் பிரதி உங்க பார்வைக்கு கொடுக்க சொல்றேன் என தன் கையில் இருந்த கடிதத்தை காண்பித்து பேசினார் கோமகன். சரிங்க ஐயா, அவர் ஓடிட்டாரு, கல்யாணம் நிக்க கூடாது. ஆனா அது ஏன் நிமலன் நெடுஞ்செழியன் என்றவருக்கு ஏன் கூடாது என்று கேட்டிருந்தார் கோமகன். அதில்ல, அவங்களுக்குள்ளதான் பிரச்சனை இருக்கே என்று நான்கைந்து குரல்கள் ஒன்றாக எழுந்தது. அப்படின்னு யாரு, நான் சொன்னேனா இல்ல அவர் சொன்னாரா? நீங்களா தானே எழுதுனீங்க என்றான் நிமலன். ஆனா அது இல்லைனோ நீங்க சொல்லலையே என்று ஒருவர் தெளிவாக கேட்டிருக்க, நீங்க உங்க இஷ்டத்துக்கு கண்டதையும் எழுதுவீங்க, அதுக்கெல்லாம் உட்கார்ந்து மறுப்பு சொல்றதுதான் ஏன் வேலையா? அப்படி நான் மறுப்பு சொல்ல தொடங்கினா தினம் நூறு விளக்கம் கொடுக்கணும்னா என்றான் நிமலன். அடுத்து கேள்வியே கேட்க முடியாதது போல் ஒவ்வொன்றையும் அவன் தெளிவாக அடிக்க அங்கு பெரிதாக கேள்விகள் இல்லாமல் போனது. ஆனால் அப்போதும் வம்பிழுக்கு இழுப்பது போல, பொண்ணு ஏன் சார் அழுது இருக்காங்க? இந்த கல்யாணத்திலோ இல்ல அவரை கல்யாணம் செஞ்சுக்கிறதுலயோ இவங்களுக்கு சம்மதம் இல்லையா என்று தமையாவின் அழுது சிவந்து இருந்த விழிகளைக் கண்டு ஒருவர் வேண்டுமென்றே கேட்டிருந்தார். அவர் எதிர்கட்சிக்கு ஆதரவான பத்திரிகையாளர். அதனால் வேண்டுமென்றே இப்படி அவர் பேசுவது புரிய, உங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் இப்படி திடீர்னு நின்னு போனா என்ன செய்வாங்க, அழாம சிரிப்பாங்களா என்று எரிச்சலோடு கேட்டவாறே எழுந்து நின்றான் நிமலன். அதில் அங்கு ஒரு சலசலப்பு எழ, இதுக்குதான் நீங்க எல்லாம் என்ன நினைச்சா எனக்கு என்னன்னு நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு இருந்து இருக்கணும். மரியாதையா உங்களை கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு சொல்ல நினைச்சோம்.
இல்ல, அது எங்க தப்பு தான். போங்க, போய் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதிக்கோங்க என்றான் எரிச்சலோடு நிமலன். அதன் பின் மற்றவர்கள் என்ன சமாதானம் செய்தும் அவன் அங்கு அமராமல் தமையாவையும் சேர்த்து இழுத்து கொண்டு சென்றுவிட அவர்களுக்கு வேண்டிய தகவல்களை எல்லாம் செய்தி தொடர்பாளர் மூலம் வந்து சேரும் என்று விட்டு கோமகனும் எழுந்து கொண்டார். அடுத்து அவர்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு பாதுகாவலர்கள் வாயிலிலேயே நின்று கொள்ள இதற்கு மேல் இங்கு என்ன வேலை என்பது போல் கிளம்ப தயாரானான் நிமலன். அதுவரை எல்லாம் சரியாக நடந்து முடிய வேண்டுமே, செய்தியாளர்களை சமாளிக்க வேண்டுமே என்ற பதட்டத்திலேயே இருந்த ஜெயதேவ் இப்போது மகளை பிரிவதை எண்ணி கலங்கினார். அதே நேரம் தமையாவை நெருங்கி இருந்த வளர்மதி மகளிடம் அன்பாக பேசி புரிய வைக்க முயல அவளோ அதற்கு வாய்ப்பே தரவில்லை. வளர்மதிக்கு மட்டுமல்ல, ஜெயதேவ் மற்றும் கிருபாவுக்குமே அப்படிதான் செய்தாள் தமையா. அவர்களை நிமிர்ந்தும் பார்க்காமல் அவர்கள் சொல்ல வருவதை கேட்காமல் ஒதுங்கியே நின்றவள் நிமலன் அழைக்கவும் அவனோடு சென்று காரில் ஏற ஒரு முறை தங்களை திரும்பி பார்ப்பாளா என்று ஏக்கத்தோடு பார்த்தவாறே வாயிலில் நின்றிருந்தார் ஜெயதேவ். எங்கே அமைதியாக புரிய வைக்க முயன்றால் அவளின் அடம் அதிகமாகுமோ என்று பயந்தே கடுமையாக பேசியிருந்த ஜெயதேவ் இப்போது மகள் தன் முகத்தை கூட பார்க்காமல் பிரிந்து செல்வதைக் கண்டு மனம் கனக்க விழிகள் தளும்ப நின்றிருந்தார் ஜெயதேவ். வேறு யாரையாவது தமையா மணந்திருந்தாலும் இயல்பான ஒரு உறவு இவர்களுக்குள் தொடர்ந்திருக்கும். ஆனால் நிமலன் மனைவியான பின் அவளை இனி நினைத்த போதெல்லாம் பார்க்கவோ பேசவோ கூட அவரால் முடியாது. அவருக்கு சற்றும் குறையா மனபாரத்தோடு கிருபாவும் வளர்மதியும் இங்கிருந்து வெளியேறும் நிமலனின் காரை பார்த்திருக்க மூங்கில் விட்டு சென்ற பின்னே அந்த பாட்டோடு மூங்கிலுக்கு உறவு என்ன? பெற்ற மகள் பிரிகின்றாள், அந்த பெண்ணோடு தந்தைக்கு உள்ள உரிமை என்ன? காற்றைப் போல் ரயில் ஒன்று கடந்து போன பின் கை காட்டி மரம் கொள்ளும் தனிமை என்ன? மாயம் போல் கலைகின்ற மனித வாழ்க்கையில் சொந்தங்கள் சொல்லி செல்லும் செய்தி என்ன? பாசத்தின் ஊடாக ஞானம் கொள்ள படைத்தவன் புரிகின்ற சூழ்ச்சி என்ன? அவரின் மனதை உணர்ந்ததைப் போல் எங்கிருந்தோ மெலிதாக ஒலித்துக் கொண்டிருந்தது பாடல்.